வரலாற்றுல வந்து யசீதுங்கிற பேர்ல தான் அதிக ஆட்சியாளர்கள் இருந்திருக்கிறாங்க. ரெண்டாவது யசீது இவர் அப்துல் மலிக் இப்னு மர்வானுடைய மகன் யசீத் இருக்கார் பாருங்களேன், முஆவியா மகன் இல்ல. ரெண்டாவது யசீது ஆட்சிக்கு வந்த உடனே அங்க என்ன ஆகுதுன்னு கேட்டா, கூஃபாவுல, கூஃபாங்கிறது தான் ஈராக்கு முக்கியமான நகரம், தலைநகரம் வைங்களேன். அன்னைக்கு அந்த கூஃபாவுல வந்து ஹாரிஜியாக்கள் திரும்பவும் புரட்சி பண்றாங்க. அங்க வந்து பயங்கரமான ஒரு சண்டை நடக்கிறது. அந்த சண்டையில வந்து யசீது இப்னுல் முஹல்லப்னு சொல்லி ஒரு ஆள், அந்த ஆளு வந்து ஆட்சியை கூஃபாவை கைப்பற்றி ஈராக்கை கைப்பற்றுற அளவுக்கு இவருடைய ஆட்சியில உள்ள இருந்து ஒரு ஆளு மக்களை திரட்டிட்டு வர்றாரு. அவர் வந்து கூஃபாவை என்ன செஞ்சுக்கிறாரு, கைப்பற்றி கொண்டு தன்னுடைய கண்ட்ரோல்ல கூஃபாவை கொண்டு வர்றாரு. பசராவையும் தன்னுடைய கண்ட்ரோல்ல கொண்டு வர்றாரு. இந்த மாதிரியான முறையில உள்நாட்டு சண்டைகள் நடந்துகிட்டு இருக்கிறது. மறுபடியும் அவருக்கு எதிராக இவர் படை திரட்டி வர்றாரு, தோற்கடிச்சு மறுபடியும் பிடிக்கிறாரு. அது ஓஞ்ச உடனே மறுபடி வந்து சண்டைகள் இப்படி உள்நாட்டில் நிறைய எக்கச்சக்கமான உள்நாட்டு சண்டைகள் நடக்கிறது. ஒவ்வொருத்தரும் கட்டுப்பட மாட்டேங்கிறான். ஒன்னு அடக்கி முடிச்ச உடனே இன்னொரு இடத்துல சண்டைக்குன்னு ஒருத்தன் கிளம்புறான். இன்னும் அந்த ஆட்சியை மாத்தி ஆகணும், ஒழிக்கணும் என்கிற மாதிரியான அடிப்படையில நடக்கிறது. இறுதியாக என்ன நடக்குதுன்னு கேட்டா, அதாவது இந்த யசீத் இப்னுல் முஹல்லபுங்கிற ஒரு ஆட்சியில இந்த பசராவை கைப்பற்றி கொண்ட பிறகு அந்த ஊர்ல தான் ஹசன் பசரி இருக்கிறாங்க. பசராவை சேர்ந்தவருங்கிறனால தான் பசரின்னு பேரு. ஹசன் பசரி, ஹசன் பசரிங்கிறவன் அவர் பேரு ஹசன் தான். பசரின்னா பசராங்கிற ஊர்ல பிறந்தவர்னு அர்த்தம், கூஃபினா கூஃபாங்கிற ஊர்ல பிறந்தவர்னு அர்த்தம். அவருடைய ஊரும் பசராவா இருந்த காரணத்தினால் அவர் என்ன பண்றார், மக்கள்கிட்ட எல்லாம், மக்களே நீங்க ரெண்டு பக்கம் சேராதீங்க, முஸ்லீமுக்கு எதிராக முஸ்லீம் ஆயுதம் தூக்காதீங்க, அவன் பக்கம் யாரும் போவாதீங்க, அவங்க ராணுவத்தில் உள்ளவங்க அடிச்சு தொலைஞ்சிட்டு போறாங்க, நீங்கள் யாரும் எந்த பக்கமும் சேராதீங்கன்னு சொல்லி அவரு பண்றாரு. இந்த இன்னொரு யசீது, புரட்சி பண்ண யசீது இருக்கார் பாருங்க, ஆட்சியில் இருக்கிற யசீது, அப்துல் மலிக்குடைய மகன் யசீது. இப்ப எதிர்த்து பசராவில் புரட்சி பண்ணக்கூடிய ஒரு பேர் யசீது தான். அவருடைய தகப்பனார் வந்து முஹல்லப், முஹல்லப்ங்கிற ஆளுடைய மகன் யசீதுங்கிற ஆளும் புரட்சி பண்றாரு. இந்த யசீது என்ன செய்யறாரு, என் பக்கம் வாங்கன்னு மக்களை எல்லாம் கூப்பிடுறாரு. அந்த யசீதுடைய ஆளுக்கு வந்து என்ன செய்யுங்க, எங்க பக்கம் வந்துருங்க, அவங்களோட சேராதீங்கிறாங்க. இவர் நடுவுல பள்ளியாசல்ல நின்று என்ன செய்யறாரு, மக்களே நீங்கள் யார் பக்கம் இந்த யுத்த களத்துல கலந்து கொள்ளாதீர்கள், உங்க உங்க வீடுகளில் இருந்துக்கிறீங்க, இவங்களோட யாரும் சேராதீங்க, முஸ்லீமுடைய ரத்தத்தை ஓட்டுவதற்கு நீங்களே துணை செய்யாதீர்கள் என்றெல்லாம் ஹசன் பஸ்ரி அவர்கள் வந்து ரொம்ப கடுமையான முறையில, அதனால இன்னைக்கு வரலாற்று நிற்கிறார். ஒரு நல்ல மனிதராக வரலாற்றில் சொல்லப்படுறாருன்னா ஹசன் பஸ்ரி காரணம் என்னன்னா அவருடைய நேர்மையான பார்வை, யாருக்கும் அஞ்சாத ஒரு தன்மை, அவருடைய இஹ்லாசு, தூய்மையான நடத்தை. அதனால் இன்றைக்கு வரலாற்றில் ஒரு நல்லபடியாக பேசப்படுறவராக இருக்கிறார். அப்ப என்ன பண்றான், அந்த பசராவில் இருக்கக்கூடிய முஹல்லபுங்கிற ஆளுடைய தம்பி ஒரு ஆளு, அவரு பள்ளியாசல்ல ஹசன் பஸ்ரி பள்ளியாசல்ல ஏறிக்கிட்டு இந்த வழிகட்ட கிழவன், அவர் பெரிய வயசான ஆளா இருந்திருக்காரு ஹசன் பஸ்ரி, இந்த வழிகட்ட கிழவன் வந்து உங்களை எல்லாம் தப்பு தவறா வழி நடத்திக்கிட்டு இருக்கிறான், இந்த போக்குல இருந்து அவன் திருந்தலைன்னு சொன்னா நான் கடுமையான முறையில அவரை நான் நடவடிக்கை எடுப்பேன் ஹசன் பஸ்ரிக்கு எதிராக மெம்பர்கள் தனிநபர்களை திட்டக்கூடிய அன்னைக்கே வந்துருச்சு. இந்த மாதிரி வாரிசு இன்னைக்கு இருக்கிறாங்க. Bayan பண்றதுக்கு பதிலா ஜும்மாவில ஏறிட்டு என்ன செய்யறது, அவனை இப்படி பண்ணுவான் இவனை அப்படி பண்ணுவான்னு சொல்றாங்கல்ல, இதெல்லாம் புதுசு கிடையாது. இதெல்லாம் இந்த யசீதுடைய வாரிசுகள் என்ன செய்யறாங்க, கண்டினியூவா தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே ஹசன் பஸ்ரி மாதிரியான ஒரு ஆளை பிடிச்சி நினைக்கிறாங்க, கண்ணா பின்னாண்டு திட்டு அந்த மாதிரியான வேலையெல்லாம் நடக்கிறது. இறுதியாக அந்த பசராவை ஆக்கிரமித்த யசீதை இந்த யசீதுடைய படையினர்கள் கருவறுக்கிறார்கள், தோற்கடிக்கிறார்கள். கொஞ்ச நாளைக்கு அவங்க கையில கண்ட்ரோலா இருக்குது, தோற்கடிக்கிறார்கள். இந்த முஹல்லபுடைய 5 மகன்கள் இருந்தாங்க. இந்த 5 பேரும் சேர்ந்துக்கிட்டு தான் அந்த கவர்மெண்ட் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. 5 பேரையும் தேடி தேடி கொன்றார்கள். யசீது இப்னுல் முஹல்லபு, ஹபீப் அவருடைய தம்பி, இன்னொரு தம்பி முகமது, இன்னொரு தம்பி முஃபல்லலு, இன்னொரு தம்பி அப்துல் மலிக், இப்படி தேடி தேடி பிடிச்சு என்ன செஞ்சாங்க, அவங்களெல்லாம் கருவறுத்து விட்டு அந்த ஆட்சியை பலப்படுத்தினாங்க, மறுபடியும் பலப்படுத்தினாங்க. இப்படி ஒரு 4 வருடம் அவர் ஆட்சி பண்ணிவிட்டு 105 அவர் போய்விடுகிறார். யாரு? யசீது. இந்த யசீது அப்துல் மலிக் இப்னு மர்வானுடைய மகன் யசீது இருக்கார் பாருங்க. இவர் 105 போன உடனே ஏற்கனவே அவர் அப்துல் மலிக் எழுதி வைத்த உயில் பிரகாரம் அடுத்து யார் ஆட்சிக்கு வரணும்? அவருடைய 4வது மகன் ஹிஷாம் ஆட்சிக்கு வரணும். இதுல ஒரு முக்கியமான பாயிண்ட் நீங்க கவனிக்கணும். இந்த ஆட்சிங்கிறதெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, எல்லாருமே ஏதோ ப்ராப்பர்ட்டி மாதிரி. எனக்கு அடுத்து நீ வரணும், உனக்கு அடுத்து என் பேரன் வரணும், பேரனுக்கு அப்புறம் மருமகன் வரணும், மருமகனுக்கு இப்படி பாத்தீங்களா எல்லாமே எப்படி வருது? எல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆளோட மக்கள் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொல்லிட்டு போனாங்களா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போகும் பொழுது ஒரு சிறந்தவராக ஒருவரை காட்டினார்களே தவிர சொல்றாலும் சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. எனக்கு பிறகு அபூபக்கர் வரணும், அபூபக்கருக்கு அப்புறம் இவர் வரணும், இவருக்கு அப்புறம் அவர் வரணும்னு ஏதாவது சொன்னாங்களா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அது மக்கள் வந்து அவங்களா பார்த்து தீர்மானிக்க வேண்டிய ஒரு விஷயத்தை இவர்கள் செஞ்ச அடுத்த தப்புன்னு சொல்லலாம். இதையெல்லாம் இந்த ஆட்சி மாற்றத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா வரிசையா அந்த அந்த முந்தி உள்ளவர் சொல்லிட்டு போனதன் அடிப்படையில தான் வரிசையா வந்துட்டே இருக்கு எல்லாமே. அந்த ஒரு குழப்பம் அபூபக்கர் சித்திக் அவர்கள் அந்த ஒரு விஷயத்தை செஞ்சாங்கன்னு சொன்னா அது இஹ்லாசா செஞ்ச ஒரு மாற்றம். அவர் ஒரு ஆளை சொல்லிட்டு போனாரு, ஆனா மௌன சொல்லல, தன்னுடைய குடும்பத்தார சொல்லல, உமரை சொல்லிட்டு போனார். அபூபக்கர் சித்திக் அவர்கள் தனக்கு பிறகு ஒருத்தர் வருவார்னு சொன்னார். அது எந்த அடிப்படையில அவருக்கு தகுதி இருந்துச்சு, அந்த அந்த அவர் மக்கள் ஏத்துக்கிடுவாங்க, சொல்லாட்டா கூட அவர் தான் ஆட்சிக்கு வருவாருங்கிற அளவுக்கு அவர் செல்வாக்கு பெற்றிருந்தாரு. தன்னுடைய மகன்கள் புதல்வர்களை எல்லாம் நுழைக்க வாய்ப்பு இருந்தும் கூட அவர் வந்து அதெல்லாம் ஓரம் கட்டி விட்டு நெஞ்சாரு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு நியமிச்சாரு. அது ஒண்ணுதான் நியாயப்படுத்தலாம். அந்த நியமனத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பிறகு இந்த 105 வருஷ காலம் வரைக்கும் பல நியமனங்கள் நினைச்சு பாருங்க. இந்த நியமனங்கள் அந்த ஒரு நியமனத்தை தவிர எல்லா நியமனங்களுமே மார்க்கத்துக்குள்ள இல்லாத ஒன்று. இவர்கள் என்னமோ அரசாங்கத்தை தங்களுடைய ப்ராப்பர்ட்டி சொத்து மாதிரி எடுத்துக்கொண்டு எனக்கு அடுத்து நீ வரணும், உனக்கு அடுத்து இவன் தான் வரணும், இப்படி எத்தனை பேர் எழுதுனாங்க, எனக்கு அடுத்து இவன் தான் வரணும்னு. இவனுக்கு அவன் போயிடுவான். அப்படிதான் நடந்திருக்கு. எனக்கு பிறகு இவன் தான் வரணும் ஒரு ஆளை காட்டுறது, காட்டுற அடுத்த நாள் அவன் போயிடுவான், உனக்கு எப்படி எப்படி உனக்கு முந்தி அவன் போய் சேர்ந்துருவான். இப்படி எல்லாம் அல்லாவை மறந்து விட்டு என்ன செய்யறது, வரிசை இவருக்கு வந்து அவருக்கு அடுத்து வரணும், இவருக்கு அவர் வரணும் இப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள பங்கு போட்டுக் கொண்டு மக்கள், அந்த மக்கள் எல்லாம் ஒரு ஆட்டு மந்தைகள் மாதிரி அடிமைகள் மாதிரியும், உலகம் எல்லாம் அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி மாதிரியும் சொத்து மாதிரியும் நினைச்சா யார் பேர்லையும் டிரான்ஸ்பர் பண்ணலாம், பவர் கொடுக்கலாங்கிற மாதிரியும் இப்படி ஒரு தரமான ஒரு ஆட்சியை தான் நடத்தி கொண்டிருந்தார்கள். அந்த அடிப்படையில் 105 அவர் இறந்த பிறகு 105 வந்து ஹிஷாம் ஆட்சிக்கு வருகிறார். இந்த ஹிஷாம் வந்து 105 இருந்து இவர் தான் ரொம்ப அதிகமான கால ஆட்சியில் இருந்தவர் என்று சொல்லலாம். ரொம்ப 20 வருஷம் இருந்தார். 105 ஆட்சிக்கு வந்தவர் 125 வரைக்கும் ஹிஷாமுடைய ஆட்சி வந்து நீடிக்கிறது, நீண்ட காலம் நீடிக்கிறது. இவர் கொஞ்சம் அவர் மாதிரி இல்லாம ஒரு கட்டுக்கோப்புலையும் கண்ட்ரோலையும் கொண்டு வந்து ஆட்சி நடத்தி கொண்டிருந்தார். அதனால 20 ஆண்டு ஓடுனது. அதிகமான ஆண்டுகள் அவர் தாக்கு பிடிச்சதுல இருந்த அவருடைய காலத்தில் ஒரு பகுதி பிரிஞ்சு போகல, யாரும் யுத்தம் செஞ்சு அதை கைப்பற்றிக்கிட்டு கொஞ்ச நாளைக்கு நான் தான் ஜனாதிபதி என்று அறிவிக்கல, அந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்கிறார். இந்த இடைப்பட்ட காலத்துல வந்து நடந்த ஒரு கொள்கை குழப்பத்தையும் சொல்லிக்கிறணும். அதாவது என்ன பண்றாங்கன்னு கேட்டா, இந்த ஷியாக்கள் இந்த காலம் வரைக்கும், இந்த 125 வரைக்கும் உள்ள காலங்கள்ல என்ன பண்றாங்கன்னா, ஷியாக்கள் வந்து உள்ள இருந்து கழுத்தறுப்பு வேலைகள் நிறைய ஈடுபடுறாங்க. என்ன ஈடுபடுறாங்க? இத வந்து இந்த ஆட்சி வந்து நமக்கு தான் சொந்தம், ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்துக்கு தான் சொந்தம், அப்துல் முத்தலிபுடைய ஹாஷிம் குலையாருக்கு தான், அப்துல் முத்தலிப் வழித்தோன்றல்களுக்கு, ஹாஷிமுடைய வழித்தோன்றலுக்கு தான் சொந்தமாகணும். இந்த பனு உமையாக்கள் ஆட்சியில் இருக்கிறார்கள், இதை மாற்றியே தீரணும் என்கிற சிந்தனையை ரகசியமான முறையில அவர்கள் விதைத்துக் கொண்டே வர்றாங்க மக்கள் மத்தியில. அண்டர் கிரவுண்ட நீண்ட கால திட்டமிட்டு திடீரென்று இந்த என்ன அன்னைக்கு அதான் வல்லரசுங்க, இந்த 125 வருஷ கால இஸ்லாமிய நாட்டை இவங்க என்னதான் அடிச்சு கொண்டாலும் கூட உலகத்தில் இருந்த பெரிய நாடு இதுதான். உலகத்தில் இருந்த அதிகமான மக்கள் தொகையை கொண்ட அதிகமான நிலப்பரப்பை கொண்ட ஒரே நாடு என்று சொல்வதாக இருந்தால் இந்த இஸ்லாமிய சாம்ராஜ்யம் தான் இருந்தது. 125 வருஷமாக இஸ்லாமிய சாம்ராஜ்யம் அதுக்கு பெருசு ஒன்றும் கிடையாது. அந்த மாதிரியான வலிமை மிக்க ஒரு ஆட்சியை நினைஞ்சிருந்தாங்க இவங்க வந்து கொடுத்தாங்க. அதுல எல்லாம் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இவங்க என்ன பண்றாங்க, உள்ளிருந்து நம்ம இதை மாத்தி ஆகணும், இவ்வளவு பெரிய ஆட்சியை கைப்பற்றுறது லேசான விஷயம் இல்ல, எங்கெங்கேயோ விரிஞ்சு போச்சு. அங்கிருந்து ஆரம்பிச்சது பாரசீகம், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் சொல்லப்படுற பகுதி, அப்படியே ரஷ்யா, முழு ரஷ்யா, ரஷ்யாவிலிருந்து பிரிஞ்சிருக்கக்கூடிய அர்மீனியா, அசர்பைஜான், கஜகிஸ்தான், தஜகிஸ்தான்ங்கிறாங்களே, இந்த ஸ்தான்கள் பூரா எல்லாம் அவங்க கண்ட்ரோல்ல வந்திருக்கு. அப்படியே துருக்கி உள்பட, ஐரோப்பா கண்டத்தை சேர்ந்த துருக்கி உள்பட எல்லாத்தையும் அப்படி வளைச்சு எடுத்துக்கொண்டு இன்னைக்கு அவங்க கையில இருந்ததை இப்ப நீங்கள் பட்டியல் போட்டீர்களே ஆனால் அவங்க கையில இந்த 105 வருஷத்துல